E scooter வாங்குறதுக்காக இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் கவர்மெண்ட்ல இருந்து மானியம் கொடுக்குறாங்களாம். ஸோ இந்த ஒரு மானியத்தை யாரெல்லாம் அவைல் பண்ணிக்கலாம் அப்படின்றத பற்றியும் இந்த சப்சிடி பற்றியும் தான் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், வீடு தேடி கல்வி திட்டம், நான் முதல்வன் திட்டம், காலை உணவு திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், மக்களை தேடி மருத்துவம் திட்டம், புதுமை பெண் திட்டம், இது எல்லாமே வந்து ரொம்ப நல்லபடியாக நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதனுடைய ஒரு அடிஷனாக தான் இந்த சப்சிடி வந்து கொடுக்க போறாங்க இ ஸ்கூட்டர் வாங்குறதுக்கு. கிட்டத்தட்ட நான்கு கோடி ரூபாய் இதுக்காக தமிழக அரசு ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இந்த சப்சிடி வெறும் நான்கு கோடி தானா, எல்லாருக்குமே இந்த நாலு கோடி பத்துமான்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே இ ஸ்கூட்டர் வாங்குறதுக்கான சப்சிடி கிடையாது. இது இது இணையம் சார்ந்த கிக் தொழிலாளர்களுக்காக கொடுக்கப்படுறது. அதாவது கிக் தொழிலாளர்கள் இந்த சென்ஸ் ஒரு ஃப்ரீலான்சர்ஸாக இருக்கிறாங்க, ஒரு ஜாப் அப்படின்னு இல்லாமல் அங்கங்கே வந்து மாறிட்டு இருக்கிறவங்க தான் கிக் தொழிலாளர்கள். இணையம் சார்ந்த அப்படின்னு வரும்பொழுது ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா ஸ்விக்கி, ஜொமேட்டோ இல்லை எனி டைப் ஆஃப் இந்த டெலிவரி பர்சன்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒரு இ ஸ்கூட்டர் இருந்தது அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் இல்லையா. ஸோ அவங்களுக்கு தான் இந்த ஒரு சப்சிடி கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு வேலையை சேர்ந்த கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பேர்களுக்கு இந்த நான்கு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். பட் இதை அப்ளை பண்றதுக்கு முன்னாடி தமிழ்நாடு இணையம் சார்ந்த கிக் தொழிலாளர்கள் நல வாரியத்துல ஒரு உறுப்பினராக நீங்க இருக்கணும். அதுக்கு T N U W W W B dot T N dot government dot in அப்படின்ற வெப்சைட்ல போய் ஃபர்ஸ்ட் அந்த ஒரு இதில் நீங்கள் உறுப்பினராக ஜாயின் பண்ணணும். அதுக்கப்புறமா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய இ சேவை மையத்தில் போயிட்டு இந்த ஒரு சப்சிடிக்காக நீங்கள் அப்ளை பண்ண சொல்லி கேட்டிங்கன்னா அவங்களே உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அந்த இருபதாயிரம் ரூபாயை தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். அதை ஒரு முன்பணமாக போட்டு நீங்கள் உங்களுடைய பணத்தையும் போட்டு இ ஸ்கூட்டர் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு என்னென்ன ஆவணங்கள்லாம் தேவை அப்படின்னா, நீங்கள் எந்த ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்களோ அதுக்கான ஒரு சான்றிதழ் வேணும், ஓட்டுநர் உரிமம், ஆதாருடைய டீட்டெயில்ஸ், அப்புறமா உங்களுக்கு அட்ரஸ் ப்ரூஃப், இதெல்லாமே தேவை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே எடுத்துட்டு நீங்கள் இ சேவை மையம் போயிட்டு நீங்கள் அதுக்காக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்து இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.